ரெண்டாயிரம் காலி பணிகள் இருக்கு, நாற்பத்தி நாலாயிரம் ஆரம்ப நிலை காலி பணிகள் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகளாக விடியல் அரசு வந்து மூன்று ஆண்டுகளாக நிரப்புறோம் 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 என்று சொல்லி இதுவரை நிரப்பவே இல்லை. ஒரு ஆளை கூட நிரப்பல, வாரிசு வேலைக்கு வந்தவர்களை தவிர. அப்ப வேலை செய்வதற்கு ஆட்கள் கிடையாதுங்க. ஆனா அவங்க என்ன சொல்லி ஓட்டு கேட்டாங்க? அரசு ஊழியர்கள் நீங்கள் ஏன் போராடுறீங்க, எனக்கு ஓட்டு போடுங்க, எல்லாவற்றையும் தீர்த்து விடுகிறேன் என்று அப்பொழுது எதிர்கட்சியாக இருந்த ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். ஆளுங்கட்சியாக வந்த பிறகு, முதலமைச்சர் ஆன பிறகு அவர் என்ன செய்தார் என்ற கேள்வியை அரசு ஊழியர்கள் கேட்கிறார்கள், நாங்களும் கேட்கிறோம். கடந்த மூன்று ஆண்டுகள் மின்சார வாரியத்தில் விபத்து ஏற்பட்டு இறந்து போன தொழிலாளிகள் மட்டுமே கிட்டத்தட்ட நூத்தி இருபது தொழிலாளிகள் இறந்து போயிருக்கிறார்கள். பொதுமக்கள் மின்சார வாரியத்தில் இருக்கிற தொழிலாளிகள் எல்லாம் சேர்ந்து ஃபேட்டல் நான் ஃபேட்டல் என்ற அடிப்படையில் இருந்து அடிபட்டவர்கள் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர். இந்த நான் மூன்று ஆண்டுகள் மட்டுமே சொல்றேன். அப்ப மூன்று ஆண்டுகளாக இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இறந்து போனவர்களை பற்றி கவலைப்பட்டார்களா? ஏன் விபத்து ஏற்பட்டது என்பது பற்றி கவலைப்பட்டார்களா? கவலைப்படவே இல்லை. ஆனா மாறாக என்ன செய்யறாங்க இவங்க? ஒன்றிய அரசு என்ன நடவடிக்கை எடுத்ததோ அதே நடவடிக்கையை மறைமுகமாக இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்கிறார்கள், மறைமுக கட்டணத்தை உயர்த்திருக்கிறார்கள், மிஸ்லனியஸ் சார்ஜஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கட்டணத்தை உயர்த்திருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் எதிர்கட்சியாக இருந்த பொழுது, அதிமுக செய்த பொழுது இவர்கள் எதிர்த்தார்கள். இங்க மாறி மாறி எதிர்ப்பதுதான். ஏடிஎம்கே வந்தா டிஎம்கே எதிர்ப்பது, டிஎம்கே வந்தா ஏடிஎம்கே எதிர்ப்பது, இந்த எதிர்ப்பு அரசியலை செய்து கொண்டு மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள், மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்று கூட நாங்கள் சொல்லுவோம். ஆனா நீங்க சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றினீங்களா? வாக்குறுதி நிறைவேற்றவே இல்லை. பழைய பென்ஷன் திட்டத்தை நிறைவேற்றுவோம் என்று சொன்னீங்க. ஆனா என்ன, மூன்று நாட்களுக்கு முன்பாக சட்டமன்றத்தில் நிதியமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாரு? யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமை, மத்திய அரசு கொண்டு வந்திருக்க பென்ஷன் ஸ்கீமை அமுல்படுத்துவது தொடர்பாக ஒரு கமிட்டியை நாங்கள் போட போறோம் என்று சொல்லியிருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பழைய பென்ஷன் கிடையாது, பழைய பென்ஷன் திட்டம் கிடையாது, யூனிஃபைடு பென்ஷன் திட்டம். யூனிஃபைடு பென்ஷன் திட்டம்னா என்னது? தொழிலாளி கிட்ட காசு வாங்கி நிர்வாகம் கொஞ்சம் காசு போட்டு பங்கு சந்தையில் கொடுத்து பங்கு சந்தையில் லாபத்தை வச்சு உனக்கு கொடுப்பேன். அதுக்கு பேரு யூனிஃபைடு பென்ஷன் திட்டம். இதை செய்வதற்கான நீங்கள் எதிர்கட்சியாக இருந்த பொழுது எண்ணற்ற வாக்குறுதிகளை கொடுத்தீர்கள் என்று அரசு ஊழியர்கள் கேட்கிறார்கள். மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய நாங்களும் அதை கேட்கிறோம். எவ்வளவு பெரிய ஏமாற்ற வேலை இது! இப்படி ஒரு மிகப்பெரிய ஏமாற்றை ஒரு நம்பகத்தன்மை வாய்ந்த கட்சியாக இருக்கக்கூடிய திமுக நம்பகத்தன்மை வாய்ந்த கட்சியாக இருக்கக்கூடிய கலைஞர் ஆட்சி என்று சொல்லக்கூடிய திமுக செய்யலாமா என்றுதான் அரசு ஊழியர்கள் கேட்கிறாங்க. மின்சார வாரிய ஊழியர்களாக நாங்களும் கேட்கிறோம். எவ்வளவு பெரிய வாக்குறுதிகளை சோசியல் மீடியா என்று சொல்லக்கூடிய ஊடகங்கள் என்று சொல்லக்கூடிய வலிமை வாய்ந்த சக்தி வாய்ந்த ஊடகங்கள் வந்திருக்கக்கூடிய இந்த சூழல்ல அப்படிப்பட்ட வாக்குறுதிகளை எளிதாக தொழிலாளிகள் மறந்து விடுவார்களா? அப்படிப்பட்ட வாக்குறுதிகளை எளிதாக மக்கள் மறந்து விடுவார்களா? அப்படி அவர்கள் மறக்கடித்து விட்டு அடுத்த தேர்தலை நீங்கள் சந்திக்க முடியுமா என்பதை எல்லாம் அவர்கள் தெரிந்து செய்தார்களா தெரியாமல் செய்தார்களா என்று நமக்கு தெரியாது. ஆனால் காலம் அவர்களுக்கு பதில் சொல்லும், அடுத்த தேர்தல் அவர்களுக்கு பதில் சொல்லும் என்பதை இந்த நேரத்திலே திமுக ஆட்சிக்கு, தமிழக அரசுடைய விடியல் ஆட்சிக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எண்ணற்ற விஷயங்கள் இருக்கு. பொதுமக்களுக்காக சொல்லக்கூடிய விஷயங்கள் என்று சொன்னால் தோழர் கண்ணன் சொன்னது போல smart meter திட்டம் என்பது ஒரு தனியார் மய நடவடிக்கை என்பதை நாங்கள் உறுதியாக சொல்றோம். smart meter போட்டா போட்ட இடங்களில் உங்களுக்கு மானிய விலையில் மின்சாரம் கிடையாது. smart meter போட்டா நூறு யூனிட் இலவசம் கிடையாது. smart meter போட்டா smart meter போட்ட இடங்களில் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தைந்து லட்சம், அதாவது ஒரு குடிசை இருக்குது, அவர்களுக்கு கிடையாது. smart meter போட்டா மீட்டருக்கு ரெண்ட் கட்டணும். சராசரியா சிங்கிள் பேஸ் நூத்தி ஐம்பது ரூபாய் கட்டணும், த்ரீ பேஸ் முன்னூறு ரூபாய் ரெண்ட் மாத வாடகை கட்டணும், பத்து ஆண்டுகளுக்கு கட்டணும். இந்த கட்டணங்களை எல்லாம் நீ smart meter போடுறதுக்கு மூணு கோடியே முப்பது லட்சம் இணைப்புகள் இருக்கு, முப்பது லட்சம் விவசாய இணைப்பு இருக்கு, மூணு கோடி விவசாய மூணு கோடியே மின் இணைப்புகளுக்கு பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாயை
சொல்றா. ஆ எத்துன்னு தான் இருக்கேன், என்ன பண்றது, மழை பெய்யுது.
தமிழக அரசு செலவு பண்ணும். அல்லது பத்தொன்பதாயிரம் கோடியை மத்திய அரசு ஆர்இசி என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்திலிருந்து குறைந்த வட்டிக்கு பணத்தை வாங்கி இவர்கள் கொடுக்கணும்.
ஆ.
இப்பொழுது லேட்டஸ்டாக ஒரு அதானிக்கு கொடுக்கப்பட்ட டெண்டரை கேன்சல் பண்ணதன் விளைவாக ஏற்கனவே அதற்காக கொடுத்த பணத்தை மத்திய அரசு ஒன்றிய அரசு இன்றைக்கு கடனாக வரவு வைத்திருக்கிறது, மாநில அரசு கொடுத்த கடனாக வரவு வைத்திருக்கிறது என்பதை எல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா smart meter திட்டம் என்பது தனியார் துறையை நோக்கிய முதல் படி, இரண்டாவது படி. smart meter திட்டம் வந்துருச்சுன்னா ப்ரீபெய்ட் சிஸ்டம் வரும். ப்ரீபெய்ட் சிஸ்டம் வந்தா டிசி ஆர்சி தேவை கிடையாது. ஆனால் கன்சூமருடைய உரிமைகள் பறிபோகும், மாநில அரசின் உரிமைகள் பறிபோகும் என்றெல்லாம் எண்ணற்ற விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் சொல்வதற்கு மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய மின் ஊழியர் மத்திய சிஐடி சங்கம் கன்னியாகுமரியில் தொடங்கிய கும்மிடிப்பூண்டி வரையில் பொதுமக்களை சந்தித்து மழையானாலும் வெயிலானாலும் பொதுமக்களை சந்தித்து சொல்ல வேண்டும் என்ற முடிவின் அடிப்படையில் தான் நாங்கள் இன்றைக்கு இந்த கொட்டும் மழையில உங்களை சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். சரி, ஏன் தனியாருக்கு கொடுக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசு நினைக்கிறது?
ஏன் பல மாநில அரசுகள் நினைக்கிறது? ஏன் தனியாருக்கு கொடுத்தால் நல்லது என்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில அரசுகள் கூட நினைக்கிறது. இவர்களும் நினைக்கலாம், ஆனா வெளியே இல்லை என்று சொல்கிறார். ஏன்னா இந்த தனியார் துறையை வந்து மின்சார வாரியத்தை தனியார் துறைக்கு கொடுத்து விட்டால் தனியார்கிட்ட மின்சாரம் வாங்கிக்கலாம், மின் விநியோகத்தை கொடுத்தலாம். மின் விநியோகத்தை தனியார் கொடுத்துட்டா எல்லாம் அவன் பார்த்துப்பான். நாம் அரசு ஊழியருக்கு சம்பளம் கொடுக்க வேண்டியது கிடையாது, பென்ஷன் கொடுக்க வேண்டியது, அதையும் கொடுக்க வேண்டியது, எல்லாம் தனியார் பார்த்து போறான். தனியார் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுவாரு, தனியார் மின்சாரத்தை விநியோகம் பண்ணுவார், எல்லாம் அவரே பண்ணிடுவார். அரசாங்கத்துக்கு எந்த வேலையும் கிடையாது. ஆனால் மிகப்பெரிய ஆபத்து என்ன இருக்குன்னா, இப்பொழுது மானிய விலையில் மின்சாரம் கிடைக்கிறது. சிறு குறு தொழில் செய்வோருக்கு மானிய விலையில் மின்சாரம் கிடைக்கிறது, சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு கிடைக்கிறது, தேவாலயங்களுக்கு கிடைக்கிறது, விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கிடைக்கிறது, ஒரு விளக்கு குடிசைக்கு இலவச மின்சாரம் கிடைக்கிறது, டொமஸ்டிக் கன்சூமருக்கு நூறு யூனிட் இலவச மின்சாரம் கிடைக்கிறது. இதெல்லாம் ஒரு நயா பைசா கூட இலவச மின்சாரமாக மானியமாக இனிமேல் கிடைக்காது. அது அதானி தான் மெயின்டைன் பண்ணுவாரு, இல்ல அம்பானி தான் மெயின்டைன் பண்ணுவாரு, இல்ல யாரோ ஒரு தனியார் கம்பெனி யார் வராரோ அவரை மெயின்டைன் பண்ணுவார், அவரே உற்பத்தி பண்ணுவாரு, அவரே விற்பாரு. அவர் விற்கக்கூடிய விலை, அவர் என்ன விலையை நிர்ணயிக்கிறாரோ அதை விலை குறைந்தபட்சமாக ஒரு யூனிட் என்பது பதிமூன்று ரூபாய்க்கு குறையாமல் தான் விற்பாங்க. ஏன்னா இன்னைக்கு உற்பத்தி செலவு என்பது தெர்மல் நிலைகளில் ஆறு ஐம்பது, வெளியிலிருந்து மார்க்கெட்ல வாங்கினா சம்மர்ல பதினஞ்சு ரூபாய், பதினெட்டு ரூபாய், இருபத்தஞ்சு ரூபாய் என்ற விலையெல்லாம் மின்சாரத்தை வாங்குகிறார்கள். சம்மர்ல இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு ரெண்டு ரூபாய்க்கு விற்பதற்கு முதலாளிகள் ஏப்ப சோப்ப கிடையாது. அரசாங்கம் செய்வோம், மக்களுக்காக செய்யும், மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கிய மக்கள் அரசாங்கம் குறைந்த விலைக்கு மின்சாரத்தை கொடுப்பதற்கு கடமைப்பட்டவர்கள். ஆனால் அம்பானி கொடுப்பாரா, அதானி கொடுப்பாரா, டாடா கொடுப்பாரா, பிர்லா கொடுப்பாரா? அவர்கள் லாபத்தை மட்டுமே நோக்கமாக கொண்டு செயல்படக்கூடிய அவர்கள் லாபம்தான் முக்கியம், லாபத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது என்ற வகையிலே குறைந்தபட்சமாக ஒரு யூனிட் என்பது பதிமூன்று ரூபாய்க்கு மேலதான் விற்பாங்க. அது மட்டுமல்ல, ஸ்லாப் ரேட் இருக்கு, ஸ்லாபே கிடையாது இனிமேல். ஒரு தனியார் வந்து மின்சார வாரியத்தை மின் பகிர்மானத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு யூனிட் பதிமூணு ரூபாய் என்று பிக்ஸ் பண்றார் அப்படின்னு சொன்னா அம்பானிக்கு அதுதான், அதானிக்கு அதுதான், குப்பனுக்கும் அதுதான், சுப்பனுக்கும் அதுதான், முதல் யூனிட் அதுதான், பத்தாயிரமாவது யூனிட் அதுதான். இடையில ஸ்லாபே கிடையாது. ஸ்லாப் இல்லாத மின்சாரத்தை அவர்கள் கொடுப்பார். நமக்கு ஸ்லாப்ல கொடுக்குறோம். எப்படி மானிய விலையில ஏழை எளிய மக்களுக்கு இது ஐநூறு யூனிட் மேல இவ்வளவு, ஆயிரம் யூனிட் மேல இப்படி என்று ஏழைகளை பயன்பாட்டுக்கு தகுந்த மாதிரி ஏழைகளுக்கு குறைந்த விலையிலும், பத்தாயிரம் யூனிட்டுக்கு மேல பயன்படுத்தக்கூடிய கொஞ்சம் மிடில் கிளாஸ் அப்பர் கிளாஸ் அவர்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவும் அந்த விலையை நிர்ணயிக்கக்கூடிய உரிமை என்பது அரசுக்கு இருக்கிறது. அரசு மக்களுக்கான அரசாக இருக்கின்ற பொழுது நடக்குது. ஆனா அதானி வந்து விட்டால், அம்பானி வந்து விட்டால், தனியார் வந்து விட்டால் அவர்கள் இப்படி செய்ய முடியாது என்பதுதான் யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை மக்களுக்கு சொல்வதற்காக நாங்கள் இன்றைக்கு பொதுக்கூட்டத்தின் வாயிலாக, கருத்தரங்கின் வாயிலாக வீதிதோறும் நகரந்தோறும் பொதுமக்களை சந்தித்து, நுகர்வோரை சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய வியாபார குடிமக்களே, இந்த பகுதியிலே வாழக்கூடிய சாமானிய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியதுன்னா, மின்சார வாரியம் நாளை தனியாருக்கு செல்லும் என்று சொன்னால், மின்சார வாரியம் அதானி அம்பானி எடுத்து நடத்துவார் என்று சொன்னால், அப்படிப்பட்ட நடவடிக்கைகளை மாநில அரசு செய்யும் என்று சொன்னால், அப்படிப்பட்ட நடவடிக்கைகளை முறியடிக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். அப்படிப்பட்ட நடவடிக்கைகளை முறியடிக்கின்ற பொழுது மின்வாரிய தொழிலாளியோடு பொதுமக்கள் இணைய வேண்டும், மின்வாரிய தொழிலாளியோடு மின் நுகர்வோர் இணைய வேண்டும், மின்வாரிய தொழிலாளியோடு சகல பகுதி மக்களும் இணைந்து போராடுகின்ற பொழுதுதான் மின்சார வாரியத்தை பொதுத்துறையாக நீடிக்க வைக்க வேண்டும், வைக்க முடியும் என்பதை இந்த தருணத்திலே உங்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்ற. அது மட்டுமல்ல, எண்ணற்ற விஷயங்கள் இருக்குது. மின்சார வாரியம் என்பது இன்னைக்கு நஷ்டத்தில் இயங்குவதற்கு பிரதானமான காரணம் என்ன? அரசாங்கம் என்ன சொல்லுது? ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக, பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக உச்ச நீதிமன்ற நீதிபதி ரத்னவேல் பாண்டியன் அவர்கள் ஒரு கமிஷன் அறிக்கை கொடுத்தார். என்ன கொடுத்தார் அவரு? இனிமேல் பொதுத்துறைகளை அரசு நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது, எல்லாத்துக்கும் தனியார் கொடுத்துருங்க என்று சொன்னார். அவர் சொன்ன போது ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு. அதற்கு பிறகு வந்திருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசு மெல்ல கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய பாஜக அரசு படு வேகமான அதற்கான நடவடிக்கைகள் எடுத்தாங்க. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆட்சி கட்டில் அமர்ந்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு உதய திட்டத்தை கொண்டு வந்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உதய திட்டத்தில் தமிழக அரசு கையெழுத்து போட்டது. அன்றைக்கு சரணாகதி அடைந்துதான் தமிழக அரசு. அன்னைக்கு சரணாகதி அடைந்ததின் விளைவாக இன்னைக்கு தமிழக மக்களுக்கு எண்ணற்ற துயரங்கள் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் உதய திட்டத்தின் வாயிலாக, உதய திட்டத்தில் கையெழுத்து போட்டதின் விளைவாக. ஆக இந்த உதய திட்டம் என்பது தனியாருக்கு செல்வதற்கான பல்வேறு படிநிலைகளை கொண்டதுதான். உதய திட்டத்தை சொல்லப்பட்டிருக்கிற அனைத்தையும் உதய திட்டத்தில் கையெழுத்தப்பட்ட அனைத்து மாநிலங்களும் அமல்படுத்த வேண்டும். அமல்படுத்தவில்லை என்று சொன்னால் மாநில அரசுக்கு கொடுக்கக்கூடிய எந்த சலுகைகளோ உரிமைகளோ நிதியோ குறைந்த வட்டி எதுவும் கிடைக்காது என்பதுதான் அந்த உதய திட்டத்தோட சாராம்சம். அப்படி அதிமுக ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழு போடப்பட்ட உதய திட்டத்தின் வாயிலாக இன்னைக்கு தமிழகத்தில் ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
இன்னைக்கு தமிழகத்தில் மின்சார வாரியில் மின்சார வாரியத்தை காலிப்பணி நிரப்பாமல் இருக்கிறார்கள். தமிழகத்தில் இன்னைக்கு ஆறு லட்சம் காலி பணிகள் தமிழகம், அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்ல மட்டுமே, மாநில அரசில் மட்டுமே ஆறு லட்சம் காலி பணிகள் இருக்கிறது. ஒன்றிய அரசுல பதினெட்டு லட்சம் காலி பணிகள் இருக்குது. ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறாங்க? காலி பணியிடங்கள் நிரந்தர பணியிடங்கள் நிரப்பக்கூடாது, நிரந்தர பணியிடங்களில் அவுட் சோர்சிங் விட வேண்டும், நிரந்தர பணிகளை கான்ட்ராக்ட் சிஸ்டமாக மாற்ற வேண்டும் என்று ஒன்றிய அரசு வலியுறுத்துகிறது. அதையே மாநில அரசும் செய்கிறது. ஆனா இங்க இருக்கிற விடியல் அரசு என்ன சொல்லுதுன்னா, வேலைக்கு ஆட்கள் எடுப்பதற்கே கிட்ட காசு கிடையாது, அவங்க ஜிஎஸ்டி கொடுக்கல, அதை கொடுக்கல, இதை கொடுக்கல என்று சொல்லிவிட்டு இவர்கள் மத்திய அரசின் மீது பழியை போட்டுவிட்டு மாநில அரசு தப்பிக்க நினைக்கிறது. அது எந்த காலத்திலும் நடக்காது. ஏன்னா ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக என்ன நிலை இருந்தது அதே நிலைதான் இப்பொழுது மாநில அரசில் இருக்கிறது. அதை விட கூடுதலாக கடனை வாங்கியிருக்கிறீர்கள். ஆனால் இப்பொழுது மின்சார வாரியத்தில் இருக்கிற காலி பணிகள் மிக மிக கூடுதலாகி மனித உயிர்கள் பலியாகி கொண்டிருக்கிறது என்பதை மாநில அரசு உணர வேண்டும், விடியல் அரசு உணர வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஆக காலி பணியிடங்கள் நிரப்பாமல் மின்சார வாரியம் என்பது நடக்காது. காலி பணிகள் நிரப்பாமல் தமிழக அரசுடைய ஊழியர்கள் வேலை செய்ய முடியாது எதிர்காலத்தில். ஏன்னா ஒவ்வொருவரும் மூன்று மூன்று பேருடைய பணியிடங்களை, நான்கு பேருடைய பணியிடங்களை வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக மாநில அரசில் தமிழகத்தினுடைய மின்சார வாரிய ஊழியர்கள் கடுமையான பணிச்சுமைக்கு ஆளாக்கப்பட்டு விபத்து ஏற்பட்டு தினம் தினம் இறந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மாநில அரசு உணர வேண்டும், மின்துறை அமைச்சர் உணர வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஆக எண்ணற்ற விஷயங்கள் இருந்தாலும் கூட இந்த ஒரு நாளில் முடிய போகின்ற பிரச்சாரம் அல்லது. நாங்கள் மின் நுகர்வோரை நோக்கி, மக்களை நோக்கி வீதி வீதியாக வீடு வீடாக சென்று, ஒருவேளை நாளை எதிர்காலத்தில் அதிமுக வந்தாலும் சரி, திமுக வந்தாலும் சரி, மின்சார வாரியத்தை தனியாருக்கு கொடுக்கின்ற நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது மின்வாரிய ஊழியர்கள் நாங்கள் மக்களை நோக்கி வருவோம், மின் நுகர்வோரை நோக்கி வருவோம், வியாபார பெருங்குடி மக்களை நோக்கி வருவோம். இருக்கக்கூடிய ஆபத்துகளை என்று சொல்வது போலவே அன்றும் நாங்கள் சொல்வோம். அன்று சொல்கின்ற பொழுது நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கரத்தை நீட்ட வேண்டும், எங்களோட போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் மின்சாரத்துறை என்பது பொதுத்துறை, அது மக்கள் துறை. பொதுத்துறையை மக்கள் துறையை பாதுகாப்பதற்கு மின்வாரிய ஊழியர்கள் மக்களோடு இணைந்து, நுகர்வோரோடு இணைந்து நாங்கள் போராட தயார் தயார் என்று சொல்லி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.